வாழ்த்துக்கள் இப்போ நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான ஒருத்தரை தான் சந்தித்து பேச போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர இருபத்தி நாலாம் தேதி அதாவது இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான சைட்டை லான்ச் பண்ண போகிறோம் அதுதாங்க வேபம் அந்த சைட்டை பற்றி பாத்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்சிடினு சொல்லக்கூடிய சீனியர் எக்சிகூட்டிவ் டைரக்டர் மிஸ்டர் ராமகிருஷ்ணன் சார்கிட்ட இப்போ நம்ம பேச போகிறோம் அவர் ஆக்சுவலாக தெலுங்குலேயே பேசுவார் ஸோ தெலுங்குல பார்க்கக்கூடியவங்க தாராளமாக இவரோட ஸ்பீச்சை கேளுங்க

பஸ் பக்கேன் கோயம்பேன் டேரெக்ட் பஸ் வந்து இக்கடி அதே மாதிரி ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் ஆவிடி பஸ்ஸாண்ட் நம்ம சா பஸ்ல உண்டாய் இக்கட சிக்ஸ்டி பை டி செவென்ட் செவன் வீ மாதிரி சா பஸ்ல உண்டாய் பக்கை ஸ்கூல் ஹாஸ்பிட்டல் கலேஜ் இவ்வீனா மஞ்சலப்மெண்ட் இட மெயின் கிரௌண்ட் வாட்டர் எக்ஸலெண்ட் கொண்டிருக்கா மஞ்சூ திராண்டு அண்டுமே இல்லு கட்டுக்கோச்சு இல்லுக்கட்டு தானே அன்னி வசதில் ஒன்று பக்கம் அந்த ஊர் வந்து திராண்டு ரெண்டு நமஸ்காரம் சூப்பர் சார் சார் இப்போ பக்கத்தில் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஸ்கூலு காலேஜ் அந்த மாதிரி எதனா இருக்குங்களா ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி சார் பக்கன விவேகானந்த வித்தியாசிரமம் லெப்ட் கட் சேஸ் ரெண்டு

டாக்குமெண்ட் வச்சு லீகல் இல்லாத லீகல் டாக்குமெண்ட் இது லீகல் டாக்குமெண்ட் செக்ஸன் தரோம் வாரம் லோபல அகிரமெண்ட் அமௌட்டாது ஒன் லட்ச ரூபாய் கட்டாள கட்டி ஒரு நிலை லுல் அமௌண்ட் அமௌண்ட் கட்டி தான் அதாவது ஆயிரத்தி நூறுல பாதி அமௌண்ட் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் சொல்றீங்க சூப்பர் சார் அமௌண்ட்டு அமௌண்ட் வச்சு மந்த் டைம் சூப்பர் ராமகிருஷ்ணன் சார் ராமகிருஷ்ணன் ரெட்டி பார்த்திங்க அப்படின்னா ஆந்திராவிலேருந்து ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு வேலைக்காக வந்தார் ஸோ நம்ம தனிகை நிறுவனத்தில் அவர் சார் ஒரு பதினஞ்சு வருஷமாக இன்றைக்கி தனிகை நிறுவனத்தில் அவருக்கு உடன்பாடு ஏற்பட்டு இன்றைக்கி தனியில் ஒரு பதினஞ்சு வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி சூப்பராக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு சார் இன்றைக்கி தெலுங்கில் பேசி நமக்காக இன்றைக்கி ஒரு வீடியோ கொடுத்துருக்காரு அதனால் ராமகிருஷ்ணன் சாருக்கு நம்ம சேனல் மூலிமா உதயன் ட்ரீம் சேனல் மூலயமா